வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Kubota MU4501 tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. 2022 மாடல், 45 HP வரும். 230 மணி நேரம் ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, double clutch, dual PT ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குங்க. 4 வீல் டிரைவ் வண்டிங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா 12 ஃபார்வேர்டு 3 ரிவர்ஸ் கொண்ட கியர் ஆப்ஷன் இருக்குங்க. டயர் பார்த்தீங்கன்னா ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. சேர் ஓடாத வண்டிங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பம்பர் மட்டும் இருக்குது. வண்டிக்கு புக் அவைலபிளாக இருக்குங்க. TN 25 registration. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 6,50,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது குபோட்டா டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.